ஹலோ ஐஎஸ்எல்வருக்கு வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்தியன் நேவில வந்து பார்த்தீங்கன்னா செயலருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு இன்வைட்ஸ் அப்ளிகேஷன் ஃப்ரம் அன்மேரிட் மேல் ஃபீமேல் கேண்டிடேட் ஃபார் என்ரோல்மெண்ட் அ சைலர் ஸ்போர்ட்ஸ் கோட்டா என்ட்ரி இது ஸோ இதோட பேசிக் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸ்போர்ட்ஸ் டிசிப்ளின்ஸ் அவுட்ஸ்டாண்டிங் ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஹூ ஹேவ் பார்ட்டிசிபேட்டட் அட் இன்டர்நேஷ்னல் ஜூனியர் सीनियर नेशनल चाप्यनशिप इन फॉलोइंग डिप्पीन सो मेल कैंडेट वो एलटी अब अथटटिक्स अकोटिक्सकेकोस्ट फुटबॉल आर्टिस्टिक जिमनास्टिक्स हेड बॉल हाक वालीबॉल वेट लिफ्टिंग रस्लिंग क्वाश् गोलफ़ टेनिसंगोयिंगूटिंग अंड सी ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்திங்க அப்படின்னா அத்லெட்டிக்ஸ் அக்வட்டிக்ஸ் பாக்ஸிங் வெயிட் லிஃப்டிங் வெஸ்லிங் குய்கிங் கொயின்கிங் ரோயிங் ஷூட்டிங் அண்ட் சேலிங் ஸோ இது இந்த இந்த ஈவெண்ட்ஸில் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்களோ அச்சீவ் பண்ணியிருக்கலோ நீங்கள் வந்து இதுக்கு வந்து எலிஜிபிள் இந்த ஸோ ரெண்டு என்ட்ரி ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிடி ஆஃபீஸர் இன்னொன்று வந்து சீஃப் பிடி ஆஃபீஸர் ரெண்டுக்கு ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்திங்க அப்படின்னா டென் ப்ளஸ் டூ குவாலிஃபிகேஷன் வந்து இதுக்கு ஈக்குவலாக இருக்கணும் சயின்ஸ் குரூப்பாக இருந்தாலும் சரி ஆர்ட்ஸ் குரூப்பாக இருந்தாலும் சரி டேரெக்ட் என்ட்ரி പടി ആഫീസർ സ്പോർട്സ് എൻട്രി ഷുഡ്പീ എ മെഡലിസ്റ്റ് അറ്റ് ജൂനിയർ സീനിയർ ലെവൽ ബൈ റെപ്രസൻറ്റിംഗ് സ്റ്റേറ്റ് ഇൻ നാഷണൽ കാമ്പടിഷൻസ് ആർ ഹവ് രെപ്രസൻ്റെ കൺട്രി അറ്റ് ഇൻറ്റർനാഷണൽ ലെവൽ ഇൻഡിവിജുവൽ ഈവെൻറ്റ് ഷുഡ് ഹവ് രെപ്രസെൻറ്റ് എ സ്റ്റേറ്റ് ആർ കൺ ഇൻ നേഷ്ണനൽ ആർ ഇൻ്റർനാഷ്നൽ കാമ്പടിഷൻ അറ്റ് ജൂനിയർ സീനിയർ ലെവൽ ഇത് വന്ന് ടീം ഈവൻറ്റ് ഓക്കെ സോ ഇത് പാത്താ ഷുഡ് ബി മെഡലിസ്റ്റ് ഇൻ കെലോ ഇന്ത്യ ഗേംസ് ആർ യൂത്ത് ഗേംസ് ആർ എബോ ഓക്കെ സോ ഇവങ്ങളെ വന്ന് ഇതിൽ എലിജിബിൾ டைரெக்ட் என்ட்ரி சீஃப் பெட்யூ ஆஃபீஸர் ஸ்போர்ட்ஸ் என்ட்ரி வின்னர் ஆஃப் எனி மெடல் இன் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஏசியன் கேம்ஸ் வின்னர் ஆஃப் எனி மெடல் இன் ஏஷியன் கேம்ஸ் வின்னர் ஆஃப் எனி மெடல் இன் காமன்வெல்த் கேம்ஸ் வேர்ல்ட் கேம்ஸ் ரெப்ரசன்ட் இந்தியா டுவைஸ் இன் ஏஷியன் கேம்ஸ் காமன்வெல்த் கேம்ஸ் வேர்ல்ட் கேம்ஸ் அண்ட் ரெப்ரஸன்டிங் இந்தியா இன் ஒலிம்பிக்ஸ் ஓகே ஏஜ் பார்த்திங்க அப்படின்னா பதினேழு வயசுலேருந்து இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும் இதுக்கு வந்து டேட்டா பர்த் வந்து கொடுத்துருக்காங்க எப்படி கால்குலேட் பண்ணணும் அதை வச்சு நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிடலாம் ஓகே ஸோ இந்த ப்ரொமோஷன் இந்த டேட்டாஸ்லாம் வந்து கொடுத்துருக்காங்க அடுத்து பார்த்திங்கன்னா செலெக்ஷன் கிரைட்டீரியா செலக்ஷன் க்ரைட்டீரியா பார்த்திங்க அப்படின்னா வந்து நீங்கள் வந்து இதை ஆஃப்லைனில் தான் வந்து பண்ணணும் டிசர்விங் மினிமம் ஹைட் ஸ்டாண்டர்ட் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி செவன் சென்டிமீட்டர் வந்து மேல் இருக்கணும் ஃபீமேல் பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டூ சென்டிமீட்டர் வந்து இருக்கணும் ஓகே இந்த மாதிரி செலக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு டீமில் வந்து ஸ்போர்ட்ஸ் டீம்லேயே தான் வச்சிருப்பாங்க உங்களுடைய முழு வேலை என்ன அப்படின்னா இந்த ஸ்போர்ட்ஸ்காக ரெடி ஆகிறது மட்டும்தான் பெரிய நேமுக்காக சேலரிக்காக தான் அந்த உங்களுக்கு வந்து செல அந்த ஒரு போஸ்ட் வந்து கூறாங்க மற்றபடி நீங்கள் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக தான் இருப்பீங்க செலெக்ஷன் ப்ரொசீஜர் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ட்ரையல் தான் நடக்கும் அதுக்கு த அப்ளிகேஷன் ஷுட் பி சப்மிட்டட் ஆஸ் பர் கிவன் ஃபார்மேட் த செலெக்ஷன் ப்ரொசீஜர் ஏஸ் அஸ் ஃபாலோ அப்ளிகேஷன் வில் பி ரிசீவ்டு ஒன்லி த்ரோ ஆர்டினரி போஸ்ட் அப்ளிகேஷன் ரிசீவ்டு த்ரோ ஸ்வீட் போஸ்ட் ரிஜிஸ்டர் போஸ்ட் ஆர் கொரியர்ஸ் வில் பி ரிஜெக்டட் ஓகே அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கால் அப் கால் லெட்டர் வந்து வரும் எலிஜிபிளி கால் அப் லெட்டர்ஸ் டு எலிஜிபிள் ஷார்டிலிட்ட கேண்டிடேட்ஸ் வில் பி போஸ்டட் இன்க்ளூடிங் இண்டிகேட்டிங் டேட் டைம் அண்ட் பிளேஸ் ஃபார் செலக்ஷன் ட்ரயல் ஓகே ஒரிஜினல் ஆல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அண்டு மார்க் ஷீட்ஸ் ஆர் டு பி ப்ரொடியூஸ்ட் அட் த டைம் ஆஃப் செலக்ஷன் ட்ரயல் ஹவு டு அப்ளை அப்ளிகேஷன் ஃபார்ம் இந்த அப்ளிகேஷன் ஈஸ் டு பி சப்மிட்டட் ஆன் ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் ஒன்லி ஆஸ் பர் த கிவன் ஃபார்மேட் ஒன்லி ஒன் அப்ளிகேஷன் ஃபார் ஈஸ் டு பி ஃபார்வர்ட் கேண்டிடேட்ஸ் ஹூ சென்ட் மோர் தென் ஒன் அப்ளிகேஷன் ஃபார் த சேம் என்ட்ரி வில் பி டிஸ்குவாலிஃபைடு ஸோ இது ரொம்ப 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 தெளிவாகவே கொடுத்துருக்காங்க அடுத்தது இதோடய டேட்டாஸ் வந்து எல்லாத்தையும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இங்கே வந்து டப்ளியூட்யூ டாட் ஜாயின் இந்தியன் நோவி டாட் ஜிஓவி டாட் ஐஎன் இதில் வந்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம் ஸோ அதில் வந்து எல்லா டேட்டாஸும் வந்து பண்ணணும் இது வந்து சாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க எப்படி பண்ணும் அப்படின்னா ஷுட் பி ஆஃப் ப்ரௌன் கலர் ப்ரௌன் கலரில் இருக்கும் எக்ஸாம்பிள் டேரெக்டர் என்ட்ரி பிடி ஆஃபீஸர் சீஃப் பிடி ஆஃபீஸர் அந்த டேட்டை வந்து போட்டு கபடி நேஷ்னல் லெவல் நீங்கள் வந்து கபடி பிளேயர் ஆகுதுனா கபடி வேறு என்ன பிளே எந்த இதுவோ அதை நீங்கள் வந்து போடலாம் லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் அதில் வந்து நீங்கள் வந்து ஏற்கனவே வந்து ஜாயின் இந்தியன் நேவியில் பார்க்குறீங்களா அதுலேயே வந்து இது சம்மந்தப்பட்டது இருக்கும் அது எப்படி பண்ணணும் எல்லா டேட்டாஸும் இருக்கணும் ஸோ இதோட லாஸ்ட் டேட்டு பார்த்திங்க அப்படின்னா வந்து ஜூன் 17, uh, 2025 ட்வெண்ட்டி ஃபைவ் வந்து லாஸ்ட் டேட்டு